இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
முதல்வருக்கு எதிராக களம் இறங்கிய திருமாவளவன், என்னையோ என் சமூகத்தையோ பகைத்தாலோ புறந்தள்ளினாலோ திமுக ஆட்சிக்கு வராது, திமுக ஆட்சியும் நிலைக்காது, திருமாவளவன் ஆவேசம். இப்படிதான் நான் பேசலான்னு நினைச்சேன். ஆனால் இவ்வளவு வெளிப்படையாக திமுக எதிராக முதல்வருக்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் பேசவில்லை என்றாலும் கூட
உடனே தினமலர்காரன் கொட்டை எழுத்து போடுறான். அது ரெண்டு பேரும் ஒன்னா ஆக்குறதுக்கு திமுக தலைவர் முயற்சிக்கிறாரு, ரெண்டு பேரும் சமரசமாக போறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு நிலையில் விடுதலை சிறுத்தைகள் சமரசம் செய்து பத்து இடங்களில் வெற்றி பெற்று என்ன செய்ய போறோம்? நாக்க வழிக்கு போறோமா? என்ன செய்ய போகிறோம்? ஒண்ணுமே வேண்டான்னு நாங்க இருந்தாலும் இருப்போமே தவிர பாஜகவோடு சமரசம் செய்து கொண்டு சாதியவாத சக்திகளோடு சமரசம் செய்து கொண்டு பத்து பேரை உள்ள அனுப்புறதுக்கு நான் கட்சியை நடத்த தேவையில்லை. அந்த அவசியம் எனக்கு கிடையாது.
ஒவ்வொரு மேடையிலும் சரி, ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, முதல்வரை ஊம குத்தா குத்திக்கிட்டு தான் இருக்கிறாரு. முதல்வருக்கு தீராத தலைவலியாக திருமாவளவன் அவர்கள் மாறித்தான் இருக்கிறாரு. சரி, அப்படி என்ன ஊம குத்தா குத்துறாரு அப்படின்றத கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய ஒற்றுமையும் அவங்களுக்குள்ள இருந்த பரஸ்பர புரிதலும் அந்த கெமிஸ்ட்ரியும் இப்ப கிடையாது. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பதினஞ்சு கட்சிகளும் பதினஞ்சு திசையில திரும்பி நிற்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முரண்பாடு. எப்போது அதிமுக கூட்டணி பாஜகவுடன் உறுதியாச்சோ அப்பொழுதே திமுக கூட்டணி கட்சிகளுக்கான கதவுகள் மூடிவிட்டது. எங்க போறதுன்னு தெரியல. அதனால திமுகவுடன் தான் இருக்கணும். ஆனா திமுக உரிய மரியாதையை தரல. அதனால திமுகவுடன் இணக்கமா இருந்தோம்னு வச்சுங்களேன், இல்ல முதல்வர் சொல்வதுக்கெல்லாம் ஆ ஆ ஆன்னு தலையாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே தந்த தொகுதி கூட தரமாட்டாங்க, போறதுக்கு இடம் இல்லை. அதனால கொஞ்சம் விட்டு பிடிப்போம், முதல்வர் சொல்வதுக்கெல்லாம் எதிர்த்தே பேசுவோம், இணக்கமா இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோம், திமுக கெஞ்சிற நிலைய வச்சு வைப்போம். நம்ம கிட்ட வந்து திமுக ஏப்பா எவ்வளவு தொகுதி கேக்குறீங்க, கூட்டணி ஆலோசனைக்கு வரீங்களா அப்படின்னு அவங்களா நம்மளை அழைக்கிற நிலைக்கு நாம் இட்டு செல்ல வேண்டும். அதனால திமுக மேடையிலையோ முதல்வருடைய மேடையிலையோ இல்ல பொதுக்கூட்டத்திலேயோ ஆர்ப்பாட்டத்திலேயோ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. நாம நாடாளுமன்ற தேர்தலா இருக்கலாம், ஆனா அதுக்கு முன்பாக இருந்த சட்டமன்ற தேர்தலா இருக்கலாம், எல்லாமே திமுக போராட்டம் அறிவிச்சா அந்த போராட்டத்துல நாமெல்லாம் இருப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடாது. இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மதிக்கவே மாட்டாங்க, சீட்டே தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லா கட்சிகளும், குறிப்பா பதினஞ்சு கட்சிகளும் பதினஞ்சு திசையை நோக்கி திரும்புகின்றன. அவையெல்லாம் திமுக எதிராக இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்திருக்கின்றன. இப்படி இருக்கின்ற நிலையில நம்ம முதல்வர் வந்து இல்ல இல்ல இல்லேன்னு சொல்லியிருக்கின்றார்.
சொல்லு லதா, நடிப்பா.
இல்லை இல்லை இல்லை.
அட இந்த இல்ல இல்ல இல்லைங்க, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியானது நான்காண்டு காலம் நிறைவுற்று ஐந்தாவது ஆண்டு காலத்துல அடியெடுத்து வைக்கிறதாம். அதனால இந்த ஆட்சியில என்னவெல்லாம் இல்லை என்று முதல்வர் சொல்லுகின்றார் பாருங்களேன்.
பட்டியல் போடணும்னா வறுமை இல்ல, பட்டினிச்சாவு இல்ல, பணவீக்கம் இல்ல, பெரிய சாதி மோதல்கள் இல்ல, மதக்கலவரங்கள் இல்ல, வன்முறைகள் இல்ல.
சரி, ஆனா இப்படி சொன்னவர்கிட்ட போய் நீங்க ஏம்பா தேர்தல் வாக்குறுதியை முழுமையா நிறைவேற்றி விட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவார். மொத்தமா பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணீங்களா? இல்லேன்னு சொல்லுவார். மொத்தமா நகை கடனை தள்ளுபடி பண்ணீங்களா கேட்டீங்கன்னா இல்லேன்னு தான் சொல்லுவார். இல்ல மொத்த பெண்களுக்கும் உரிமை தொகை கொடுத்தீங்களா? இல்லேன்னு சொல்லுவார். அதெல்லாம் கூட இருக்கட்டும் ஐயா, திராவிட மாடல் ஆட்சி என்றாலே யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சிகளை போய் பாருங்க, இல்ல கூட்டணி கட்சிகளை போய் பாருங்க, குறைய தவிர வேற எதுவும் சொல்றதே கிடையாது. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி வழக்கமான ஆட்சி அல்ல, வாழ்க்கை தரத்தை முன்னேற்றக்கூடிய ஆட்சி அப்படிங்கிறாரு.
சிம்பிளா சொல்லணும்னா இது வழக்கமான ஆட்சி அல்ல, அனைவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி.
ஆனா முதல்வரால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா? பெரிய சாதி கலவரங்கள் இல்லை, சாதிய மோதல் இல்லை அப்படின்னு சொல்றாரு அவரே மீட்டிங்ல. அப்படின்னா என்ன ஆகுது? தமிழ்நாட்டுல சாதி கலவரங்களும் சின்ன சின்ன மத கலவரங்களும் மோதல்களும் அப்ப இருக்குதுன்னு அர்த்தம். கலவரத்துல என்னய்யா, வன்முறையில என்னய்யா சின்னது பெருசு? சின்னதா இருந்தாலும் பாதிக்கப்படுறவன் நாலு பேரு, பெருசா இருந்தாலும் பாதிக்கப்படுறவன் நாற்பது பேரு. ஆனா பாதிப்பு என்பது சாதியாலும் மதத்தாலும் இருக்கத்தானே செய்யுது. அதனால்தான் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, சாதி கலவரம் இல்லையா, இந்த காவல்துறை இருக்கிற வரைக்கும் சாதி கலவரம் இருந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு வடக்காட்டுல போயிட்டு பேட்டி அளித்திருக்கிறாருங்கோ. திமுக ஆட்சி அமைந்த உடனே வந்து அரசு அதிகாரிகளுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரு திருமாவளவன். அப்புறம் காவல்துறைக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரு. அதற்கு பிறகு திமுக கட்சிக்காரனை எதிர்த்து போராட்டம் நடத்தினாரு. அதற்கு பிறகு அமைச்சருடைய கருத்துக்கெல்லாம் எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தாரு. இன்னைக்கு முதல்வருக்கு எதிராகவே களம் இறங்கியிருக்கின்றாரு. ஏன்னா தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மீது பழி வந்தாலும் இல்ல காவல்துறை மீது பழி வந்தாலும் அந்த பழிய எவன் பாதிப்படைஞ்சானோ அவன் மீதே போட்டுருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அண்ணா பல்கலைக்கழகம் தப்பு செஞ்சவனுடைய விவரத்தை வெளியே விடணும், ஆனா பாதிப்படைந்த மாணவனுடைய விவரத்தை வெளியே விட்டாங்க. இப்ப ஏன் அதை சொல்ற அப்படின்னு சொல்லுகின்ற போது வடகாட்டுல சாதி கலவரம் ஏற்பட்டது. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இப்பதான் விசாரித்துக் கொண்டே இருக்கின்றார்களாம். ஆனால் அந்த சாதிய வன்முறைக்கு என்ன காரணம் என்று காவல்துறை சொல்லுதான். சாமி, பெட்ரோல் நிலையத்துல போய் பெட்ரோல் போடுகின்றதுல நீயா நானா போட்டி, யாரு முதல்ல பெட்ரோல் போடுறதுன்றது பிரச்சனை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரு தரப்பும் மோதி கொள்வதற்கான காரணமா இருந்தது. முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவினுடைய தேரை பட்டியலின சமூக மக்கள் இழுத்து விட்டார்கள். எப்படி இழுக்கலாம் அப்படின்னு ரெண்டு சமூகம் மோதி கொள்ளல, பெட்ரோல் போடுறதுல தான் பிரச்சனை அப்படின்னு காவல்துறையானது இப்போதே வந்து எதனால மோதல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஒண்ணு, நீங்க விசாரிச்சு கொண்டு இருக்கிறீங்களா இல்லையா? விசாரணைக்கு முன்பாக எதனால இந்த கலவரம் ஏற்பட்டது அப்படின்றத ஏன் வெளியே சொல்லணும்? ஒண்ணு, விசாரணைக்கு தடையா இருக்கும். அதோட இந்த கலவரம் தொடர்பாக பல்வேறுபட்ட கோணத்துல விசாரிப்பாங்க. நீங்க எதற்காக பெட்ரோல் போறதில் தான் பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு காவல்துறையை முன் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும்? யார் கேட்டாங்க விளக்கம்? ஆனா உண்மையாக இரு சமூகம் அடித்து கொண்டதுக்கும் வெட்டி கொண்டதுக்கும் வீடு தீக்கிரையானதுக்கும் வாகனங்கள் தீக்கிரையானதுக்கும் வடகாட்டுல முத்துமாரியம்மன் கோயிலுடைய தேர்னுடைய அந்த கயிறை தொட்டுட்டாங்க. அதுதான் ரெண்டு சமூகத்துக்கான மோதல். ஆண்டாண்டு காலமாக முத்துமாரியம்மன் கோயிலுடைய வடத்தை பட்டியலின சமூக மக்கள் தொட்டு ஆசீர்வாதம் செய்த பிறகுதான் தேரை இழுப்பாங்க. இது வாடிக்கையா இருந்தது. அந்த மாதிரி அந்த தேருனுடைய கயிறை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுகின்ற தருணத்துல சாதி பெயரை சொல்லி பிரச்சனை பண்ணதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோதல் நிகழ்ந்தது. இதை காவல்துறையினர் திசை திருப்புகின்றார்கள். அதனால சாதிய மோதல் இல்லை என்று சொல்வதும் தவறு. எதனால சாதிய கலவரம் வந்தது? எதனால வந்து பாத்தீங்கன்னா பத்து பேர் வெட்டுப்பட்டான். இன்னைக்கு மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறான். ஸோ அந்த வலியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகரிக்கும் விதமாக பெட்ரோல் போடுறதுல தான் பிரச்சனை அப்படின்னு திசை திருப்பிலே நியாயமா இருக்குமா? அது பெட்ரோல் போடுறதுலயே கூட பிரச்சனையா இருக்கட்டும். உங்களை யாரு வெளியே சொன்ன சொன்னது? குற்றப்பத்திரிகையில எழுதி கொண்டு போய் நீதிமன்றத்துல கொடுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எவன் வன்முறையை அனுபவித்தானோ அவன் மீதே வந்து எஃப்ஐஆர் போடுகின்ற கொடுமை இருக்குது. இந்த ஆட்சியில தான் என் காவல்துறை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வடகாட்டுல சாதிய கலவரம் நடந்ததை புட்டு புட்டு வச்சிருக்காங்க. ஆனா திமுக ஆட்சியில இது மட்டும்தானா பிரச்சனை? தென் மாவட்டங்கள்ல ஐம்பத்தி எட்டு பிரச்சனை. எல்லா வீடியோவிலும் நம்ம சொல்லியிருக்கோம். நாங்குநேரி மாணவனுடைய கைகளை யார் வெட்டினாங்க? இல்ல தலித்து மாணவன் பைக் ஓட்டுறான்னு சொல்லிட்டு அவனுடைய காலையும் கையும் யார் வெட்டினாங்க? இல்ல ஆணவ கொலைகள் அத்தனையும் இந்த ஆட்சியில நடந்ததா இல்லையா? சோ இப்படி பட்டியலின சமூக மக்களுக்கு எதிராக இந்த ஆட்சியில் நடந்த மாதிரி வேற எந்த ஆட்சியிலும் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. டெல்லியிலிருந்து வரவங்க கூட வேங்க வயலை பற்றி பேசாம போனதாக சரித்திரமே கிடையாது. அதனால திமுக ஆட்சியில சமூக நீதிக்கு இடமே இல்லை. அதை போய் நம்ம கேட்டோம்னா, இந்த மாதிரி ஒரு ஆட்சியா, நான் ஒரு கையெழுத்து போட்டேன்னா தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற வேண்டும், அவங்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், வாழ்க்கையை மாற்றுகின்ற கையெழுத்தா இருக்கணும், அந்த மாதிரி கையெழுத்தை போடுவதுதான் என் வாழ்க்கையினுடைய லட்சியம் அப்படிங்கிறார். திராவிட மாடல் ஆட்சியானது ஆட்சிக்கு வந்ததும் என்னென்ன பண்ணிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு வழக்கம் போல இலவச பஸ்ஸு, ஆயிரம் ரூபாய், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததையே பெருமையா பேசிட்டு இருக்காரு. ஆனா விலைவாசி குறைந்திருக்குதா போய் கேட்டு பாருங்க, இல்லேன்னு வாங்க. சிலிண்டருக்கு நூறு ரூபாய் கொடுக்கணுமே, கொடுத்தீங்களா? இல்ல. டீசல் விலை பெட்ரோல் விலை குறைச்சிங்களா? இல்ல. இப்படி திமுக தந்த தேர்தல் வாக்குறுதிகள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றிருக்குதா திராவிட மாடல் ஆட்சி? இல்ல அப்படின்னு தான் எல்லாருடைய கருத்தா இருக்கும். ஆனா இந்த ஆட்சியில் என்ன இல்லை தெரியுமா? இல்ல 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 இல்ல, எதுவுமே இல்லை. இந்த ஆட்சியில மிக மிக முக்கியமாக கருத்துரிமைக்கு இடம் இல்லை, திமுகவை விமர்சிப்பதற்கு இடம் இல்லை, தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு இடம் இல்லை. நம்ம பத்திரிகையாளர்களை நம்ம முதல்வர் சந்தித்தாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர்களை பார்த்து, ஏப்பா குறை சொல்லும் போது சிரிச்சுக்கிட்டே குறை சொல்றீங்க, சும்மா விமர்சனங்களை வைக்கின்ற போது ஆவேசமா வைக்கிறீங்க, ஆனா நல்லது செஞ்சு பாராட்டுகின்ற போது அந்த வேகம் உங்ககிட்ட இல்லையே அப்படின்னு பத்திரிகையாளர்களே வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இப்ப என்ன முதலாளி இல்லையா, கேட்கத்தானே செய்வாரு. நம்முடைய சவுக்கு சங்கர் சொல்றாரு, இருநூத்தி நாற்பது கோடி பத்திரிகையாளர்களுக்காக திமுக செலவழிக்க போது போய் பயன்பெறுங்க அப்படின்னு தன்னுடைய சமூக வலைதளத்துல சொல்லியிருக்கின்றார். சோ பத்திரிகையாளர்கள் நடுநிலையானவர்கள் என்று சொல்லுகின்ற போது பத்திரிகையாளர்களுக்கு இருநூத்தி நாற்பது கோடி ஏன் செலவழிக்க வேண்டும்? நம்ம முதல்வர் தான் முதலாளியாகின்றார். அதனால தான் கேள்வி கேட்கிறாரு. விமர்சிக்கின்ற போது மட்டும் ஆவேசமா விமர்சிக்கிறீங்க, பாராட்டுகின்ற போது மட்டும் மௌனமா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நேத்து பிறந்தவன்லாம் வந்து நான் முதலமைச்சர்னு பேசுறாம்பா, நேத்து கட்சி தொடங்கின அத்தனை பேரும் முதலமைச்சர் பேசுறாம்பா. கொள்கை என்னன்னு தெரியாது, கோட்பாடு என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனை தெரியாது, மக்களுக்காக போராடணும்னு தெரியாது. ஸோ ஆட்சி கட்டிலுக்கு வரணும், ஆட்சியை பிடிக்கணும், அதுதான் குறிக்கோளா இருக்குது இன்னைக்கு கட்சி தொடங்கணுங்க அத்தனை பேருக்கும். அதனால இன்னைக்கு கட்சி தொடங்கணுமே, இன்னைக்கு பிறந்தவன்லாம் நான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லிட்டு இருக்கலாம், அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏப்பா யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் தமிழகத்துல ஜனநாயகத்துல, அதே மாதிரி யார் வேண்டுமானாலும் நான் முதலமைச்சர் என்று வாய் கிழிய பேசலாம், இல்லை கனவு காணலாம், எல்லாருக்கான உரிமை இருக்கிறது. ஆனால் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் முதலமைச்சர் ஆவேன் என்று அவர் அவரே கூறிக்கலாம், இல்லை அவங்க மகன் முதலமைச்சர் ஆக போறாருன்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவங்க மகன் மட்டும் ஆண்டாண்டு காலமாக அரசியல் களத்தில் இருந்தவரா, இல்லை நேற்று வந்தவரா?
ஆனா சுயமா கட்சி தொடங்கினவன்லாம் வந்து நான் ஆட்சிக்கு வருவேன் என்ற நம்பிக்கையில தான் கட்சி தொடங்குறான். ஆனா யாரோ தொடங்கின கட்சியை கைப்பற்றி வச்சுக்கிட்டு அதுல தாத்தா அப்ப மகன் என்று கடைசி வரைக்கும் நாங்க தான் முதலமைச்சர் என்று சொல்றீங்களே, இதை சொல்றதுக்கு மட்டும் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு விமர்சிக்கின்றார்கள். ஸோ அடுத்தவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகக்கூடாது, ஆனால் அப்பன் தயவுல உதயநிதி அவர்கள் மட்டும் முதலமைச்சர் ஆகலாமா அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தான் நேத்தான கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு என்னங்க கவலை முதலமைச்சரை? ஏன்னா அவங்ககிட்ட கட்டமைப்பு கிடையாது, கையில் பணமும் கிடையாது, பத்திரிகையாளர்களுடைய சப்போர்ட்டும் கிடையாது, அவங்களுக்கு தொண்டர்களும் இல்லைன்னு சொல்றீங்க. அதனால அவங்க முதலமைச்சர்னா சொல்லிட்டு போட்டோம், இல்லை பியூன்னு கூட சொல்லிட்டு போட்டோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம தான் ஆட்சிக்கு வர போறோம். அதாவது திராவிடம் லோடிங் ஆகுது டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு தன்னம்பிக்கையுடன் சொல்லக்கூடிய நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஏன் விஜய் பார்த்து பயப்படணும், இல்ல சீமானை பார்த்து ஏன் பயப்படணும்? ஸோ நேத்து கட்சி தொடங்குனாங்களாம். அது நம்ம முதல்வர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கட்சி தொடங்கி ஐம்பத்தி ஏழுல நாம பொட்டி வச்சு தேர்தலில் நிக்கலாமா நிக்க கூடாதா அப்படின்னு அண்ணா கேட்ட பிறகு ஆ நாம தேர்தலில் போட்டிடலாம் என்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் எல்லாரும் வாக்களித்த பிறகு அதற்கு பிறகுதான் நாம தேர்தல் களத்தில் இறங்கணும். அதனால மக்கள் பணி செய்வதற்காக தான் திமுக தொடங்கினது. அடித்தட்டு மக்களுக்காகவும் உழைக்கின்ற மக்களுக்காகவும் ஏழைக்காகவும் தொடங்கப்பட்ட கட்சி. இன்னைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு நம்ம வர்றனா கூட மக்கள் பிரச்சனைக்காக முதலாளா நிற்கக்கூடிய கட்சி தான் திமுக. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் நம்ம பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாரு. மக்கள் எல்லாம் உங்க பின்னாடி இருக்கும்போது நேத்து கட்சி தொடங்கினவன் நான் முதலமைச்சர்னு சொன்னா என்ன சொல்லாட்டா என்ன, உங்களுக்கு ஏன் பயம் வருது? அதுலயும் எதிர்கட்சி வரிசையில இருக்கிறவங்களை பார்த்து பார்த்து ஏன் பயப்படுறான்னு தெரியலையே. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் ஆட்சி காலத்துல தமிழகத்தையே அடகு வைத்து விட்டாராம், வளர்ச்சி ஊர்ந்து கொண்டு இருந்ததாம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ஆட்சி கட்டில ஏறின பிறகு தமிழகம் தலை நிமிர்ந்து இருக்கிறதா, வளர்ச்சி அடைந்திருக்கிறதா. மத்திய அரசாங்கம் தருகின்ற எல்லா லிஸ்ட்லையும் பார்த்தா தமிழகம் முதலிடத்தில் இருக்குதான். ஒன்றிய அரசாங்கமே நம்மளை பாராட்டுகிறது. அந்த அளவுக்கு சூப்பரான ஆட்சி இது. வழக்கமான ஆட்சி அல்ல, வாழ்க்கை தரத்தை மாற்றுகின்ற ஆட்சி என்று முதல்வர் சொல்லுகின்றார். ஸோ இவ்வளோ பெருமையும் அருமையும் இருக்கக்கூடிய ஆட்சியை மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்களா? அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் நாளைக்கு நான் முதலமைச்சர் என்று சொன்னா என்ன சொல்லாட்டா என்ன, அதை பார்த்து நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அப்போ உங்க ஆட்சி எந்த அளவுக்கு தரங்கட்டு போயிருக்குன்னு தெரியும். கூட்டணி கட்சிகளை விமர்சிக்கின்ற நிலைக்கு இந்த கட்சியும் ஆட்சியும் வந்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கும் சரியில்லை, சாதி கலவரம் ஓயறதா தெரியல, அதோட காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டவன் மீதே பழி சொல்லுது. ஸோ இப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தா மக்கள் மத்தியில அதிருப்தி தான் இருக்கும், மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்று வெளிப்படையா திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக திருமாவளவன் பேசுறாரு. ஸோ பார்த்து நடந்துக்குங்க சூதாகரமாக. திருமாவளவனை வெளியே தள்ளிட்டு பாமக உள்ள கொண்டு வரலாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பிறகு திமுக வெற்றி பெறுவது கடினம்.
ஸோ இந்த முறை பாமக உள்ள வர வாய்ப்பில்லை, திருமாவளவன் தான் உள்ளே இருக்க போறாரு, கூட்டணியை உருவாக்குனதுல அவருக்கும் பங்கு இருக்குது, அதனால கொள்கை ரீதியாக இணைந்து கொண்டு இருக்கின்றார் திருமாவளவன் எங்க கூட்டணியில அப்படின்னு பல தருணங்கள்ல நம்ம முதல்வர் பேசினார். இப்பவும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாருன்னா இப்ப திமுக ஆட்சியில ஜாதி கலவரத்தை பத்தி பேச மாட்டார், வேங்க வயலை பற்றி பேச மாட்டார், கள்ளச்சாராய சாவை பற்றி பேச மாட்டார், ரெண்டாவது ஆணவ கொலைகளை பற்றி பேச மாட்டார். அவரு எதை பத்தி பேசுவார்னு கேட்டீங்கன்னா பைசரன் பள்ளத்தாக்கு பெகல்காம் தாக்குதலை பற்றியே பேசி இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று நம்ம அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று மட்டுமே பேசி கிடப்பாரு. அதனால தயவு செய்து கொள்கையால் நாங்கெல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறோம், திருமாவளவனை எங்க கூட்டணியிலிருந்து பிரிக்க முடியாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுங்க. ஏன்னா எங்க போனாலும் சரி நான் வந்து அதிமுக கதவை மூடிட்டேன், நான் தாவேக்காவுக்கான கதவை மூடிட்டேன், திமுகவோட நாங்கள் இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டி காட்டி அவரும் அசந்து போயிட்டார். அதனால உங்க பொன்னான வாயை திறந்து திருமாவளவனுக்கு உரிய மரியாதை தரப்படும். திமுக கூட்டணியில எங்க கூட்டணியில தான் இருக்கிறாரு, அவரை விட்டுட்டு நாங்கள் தேர்தலை சந்திக்க மாட்டோம், எல்லோரும் இணக்கமாக தான் இருக்கணும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஏன்னா இப்போதெல்லாம் திமுக எதிராக நாசூக்கா வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி எதிர்மறையாக பேசியிருக்கிறாரு. அவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா திருமாவளவன் என்னுடைய தம்பி அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னா அது கூப்பிட்டு ஃபோன்லையாவது பேசி சமாதானப்படுத்துங்க. ஏன்னா வடக்காடு கலவர பிரச்சனையை மையப்படுத்தி பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்குது. தீர்வு காண முடியாம அளவுக்கு திக்குமுக்காடிட்டு இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியை பொது வழியில போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கிறாரு. முதல்வருக்கு எதிராக இப்போதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. கடந்த காலங்களில் அதிகாரிகளுக்கு எதிராக, அமைச்சர்களுக்கு எதிராக பேசினவர் இப்போ முதல்வருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. கூட்டணியில் இருக்கிற பாமக கூட்டணியில் வரல அப்படின்னு சொல்லுங்க. திருமாவளவன் அவர்களுக்கு வேற தூக்கம் வரல, அதனால முதல்வரையே வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கின்ற அளவுக்கு போய் தேர்ந்துட்டாரு. சரி நண்பர்களே, இந்த திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் தொடரணுமா இல்லை வேண்டாவா? எல்லா சாதனையும் உண்மையாகவே முதல்வர் சொன்ன மாதிரி செய்திருக்குதா? திமுக ஆட்சி வழக்கமான ஆட்சியா இல்லை வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஆட்சியா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.